இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த சிந்தாமணியும் அஞ்சலியும் நம்ம கார்த்திக் இவ்வளோ பேர் துரோகம் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. வரப்போகிற எபிசோடில் இந்த அஞ்சலியோட லீலைகளை எப்படியாச்சும் நம்ம கார்த்திக் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் நம்ம பைரவிக்கு அந்த ஒரு சேர்மன் பதவி கொடுத்துருந்தா ஆயிருக்கும்னு நம்ம கார்த்திகை மனசார இப்போ நினச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம கார்த்திகை மைக்கு தான் அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு அவளுடைய பேருக்கு எடுத்துக்கிட்டான்னு இப்போ தாங்க புரியுது. ஏன்னா இந்த எஸ்எஸ்கேவும் சிந்தாமணியும் ரொம்ப நல்லாவே இந்த அஞ்சலி வந்துட்டு மைண்டை மாற்றிட்டு இந்த கார்த்திக் வந்துட்டு மைக்கை வச்சு இந்த ஒரு கம்பெனியும் அந்த ஒரு சேர்மன் பதவியும் இவளோட பேரில் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் நம்ம பைரவியும் வந்துட்டு இதை விட்டு கொடுக்கறதா இல்லைங்க. இப்போ சரிக்கு சரியாக வந்துட்டு போராடிட்டு இருக்காங்க. அஞ்சலி நீயா நானா பார்ப்போம், ஏன்னா உன்னுடைய ஃப்ராடு வேலையெல்லாம் வந்துட்டு உன் புருஷனுக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் எனக்கு தெரியாமல் இல்லை. நீ பண்ண எல்லா ஃப்ராடு வேலையும் இதுக்கு மேலே பண்ணுற எல்லா ஃப்ராடு வேலையும் கையும் களமாக சிக்க வச்சு கார்த்திக் முன்னாடி உன்னை இலக்கியாவை கௌதம் இந்த ஒரு வீட்டை விட்டு அனுப்புறதுக்கு காரணமாக இருந்தேன். அதே மாதிரி உன்னையும் இந்த ஒரு வீட்டை விட்டு நான் வெளியே அனுப்ப போகிறேன்னு இந்த பைரவி முடிவு பண்ணியிருக்காங்க. அதே சமயம் இந்த சிந்தாமணி வந்துட்டு இவ்வளோ கேவலமாக கீழ்த்தரமாக நடந்துக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா நம்ம அஞ்சலிக்கே தெரியாமல் இந்த சிந்தாமணி இந்த எஸ்எஸ்கே சந்திச்சு எப்படியாச்சும் வந்துட்டு என் பொண்ணு அந்த ஒரு வீட்டில் வந்துட்டு வாழணும், வாழ்கிறதுக்கு எதிராக வந்துட்டு இந்த பைரவி மேடம் இருக்காங்க, பைரவி மேடமே தீர்த்து கட்டணும், இல்லைன்னா இந்த இலக்கியாவை வந்துட்டு வீட்டை விட்டு அனுப்பிச்சிங்களா அந்த மாதிரி எப்படியாச்சும் இந்த பைரவியுமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுன்ற மாதிரி போய் ஐடியா கேட்டிருக்காங்க. இந்த ஒரு உண்மை நம்ம கார்த்திக்கு தெரிய வந்துடுச்சு. ஏன்னா இந்த சிந்தாமணிக்கு எவ்வளோ தைரியம் தான் பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்தவங்க இந்த ஒரு வீட்டுக்கு நம்ம பைரவே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது எல்லாருமே வந்துட்டு நம்ம அஞ்சலியோட சூழ்ச்சியாக தான் இருக்குன்னு நம்ம பைரவி புரிஞ்சுக்கிட்டு, அஞ்சலி நீ வந்துட்டு என் காலை பிடிச்சி என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருந்துவ என் ஐடியா மூலிமா, ஆனால் இப்போ என் கழுத்தை இறுக்கி பிடிச்சி என்னவே கொல்றதுக்கு நீ தயாராகிட்ட, கண்டிப்பாக இதுக்கு மேலே உன்னோட சுயரூபத்தை வந்துட்டு நான் பார்க்காம இருந்திருந்தானு அது எனக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய ஆபத்து, இதுக்கு மேலே நான் உன்னை விட்டு வச்சாதானே உன்னுடைய எல்லா ஃப்ராடு வேலையுமே வந்துட்டு உன் அருமை புருஷன் இந்த கார்த்திகை தெரியப்படுத்தி அவன் மூலியமே வந்துட்டு உன்கிட்ட இருக்கிற நகை பணம் எல்லாத்தையுமே பிடுங்கிக்கிட்டு உன்னையும் உங்கள் அம்மாவையும் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பலன்னு என்னுடைய பேரை நான் மாற்றிக்கிறேன்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. ஒரு கட்டத்தில் இது எல்லா உண்மையுமே வந்துட்டு நம்ம கார்த்திகை தெரிய வரப்போகுது. அதே சமயம் நம்ம கௌதமும் இலக்கியாவுக்கு அந்த ஒரு வேலை கிடச்சிருந்தா ரொம்பவே சந்தோஷமாக இருந்திருக்குங்க. அந்த ஒரு வேலை வந்துட்டு கிடைக்குன்னு எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவோட இந்த ஒரு நல்ல மனசுக்கு அந்த ஒரு வேலையை விட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம கௌதமோட இந்த பெருந்தன்மைக்கு கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபீஸில் இல்லை எந்த ஒரு ஆஃபீஸில் இருந்தாலும் நான் துரோகம் பண்ண மாட்டேன். ஏன்னா துரோகத்தின் விளைவுகளை வந்துட்டு நான் சந்திக்கிறதுக்காக தயாராக இல்லை. ஆல்ரெடி வந்துட்டு துரோகம் பண்ணதுனால தான் எங்கள் ஒரு வீட்டை விட்டு நான் இந்த ஒரு நிலைமையில் இருக்கேன். ஆனால் இதுக்கு மேலேயும் நான் வந்துட்டு ஓனராக இருந்து யோசிக்கல. கண்டிப்பாக நம்மளை நம்பி வந்துட்டு கம்பெனி வந்துட்டு மேனேஜர் கொடுக்குறாங்கன்னா அதை நல்ல நிலைமைக்கு எடுத்துகிட்டு போனோம். உங்களை மாதிரி வந்துட்டு இப்படி ஃப்ராடு மேனேஜர் இருக்கிறாங்கட்டின்னா வந்துட்டு கம்பெனிக்கு பல கோடி லாஸ்ன்ற மாதிரி நம்ம கௌதமும் அந்த ஒரு மேனேஜரை திட்டிட்டு அந்த ஒரு கம்பெனி விட்டு வெளியே வராங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம வந்துட்டு எல்லாருமே எதிர்பார்த்தோம், இவங்க ரெண்டு பேருக்குமே வேலை கிடச்சிருச்சுன்னா கண்டிப்பாக இழந்த சொத்து மதிப்பையும் அந்த ஒரு வீட்டையும் வந்துட்டு மீட்கிறதுக்கு எவ்வளவோ வந்துட்டு ஆதரவாக இருக்குன்னு. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு ஒரே நல்ல வீணாக போயிடுச்சுங்க. கூடிய சீக்கிரத்தில் அதுக்கான சுயரூபமும் வந்துட்டு விஸ்வரூபமும் நம்ம கார்த்திக் வந்துட்டு அமையுங்க. ஏன்னா இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட லீலைகள் தாங்க அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த தாக்ஷாயணி தாங்க காரணம். ஏன்னா அந்த ஒரு வீட்டு பத்திரத்தை வந்துட்டு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுற மூலிமா நம்ம கௌதமவே ஏமாற்றி அந்த ஒரு டெண்டர் பேப்பரில் மொத்தமாக கையெழுத்து வாங்கிட்டு இந்த கார்த்திக்கு சாதகமாக பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஒரு நாள் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கௌதமோட வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தாவா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே ராஜா மாதிரி நம்ம கௌதம் இலக்கிய வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலைங்க. ஏன்னா உப்பு தின்னும் தண்ணி குடிச்சுதாகணும், தப்பு செஞ்சவன் யாராக இருந்தாலும் அதுக்கான தண்டனையை இந்த ஒரு ஜென்மத்தில் அனுபவிச்சு தான் ஆகணுங்க. இவங்க என்ன தான் வந்துட்டு ஃப்ராட் வேலை பண்ணி நம்ம கௌதம் இலக்கியாவும் தோக்கடிச்சு நடு தெருவில் நிப்பாட்டினா கூட திரும்ப வந்துட்டு பதில் அடியாக கொடுக்கறதுக்கு தயாராக தான் இருக்காங்க. இந்த ஒரு கம்பெனி இல்லைன்னா அடுத்த ஒரு கம்பெனின்ற மாதிரி நம்ம கௌதம் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் அஞ்சலிக்கு அப்படி இல்லைங்க. இந்த ஒரு வீட்டை விட்டு அடுத்த ஒரு வீட்டுக்கு போக முடியாதுங்க. ஏன்னா ஓசிஸ் ஒரு சாப்பிட்டு இருக்கா.